மாவட்டக்கழக செயலர் கூட்டத்தில் நேரத்தில் வெளிநாட்டுக்கு சென்ற பிறகு பதினஞ்சாயிரத்துக்கும் பதினஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு அதிகப்படியான முதலீடு பெற்றது அது சார்ந்து பதினேழாயிரத்தி அறுநூறு பேர்களுக்கான வேலைவாய்ப்பை வாய்ப்பை உறுதிப்படுத்தியதற்கு ஒரு வெற்றிகரமான ஒரு பயணங்களை முடித்திருக்கிறது கோயில்லாமல் உடனடியாக மாவட்ட கழக செயலர் கூட்டத்தையும் நடத்தி வருகின்ற செப்டம்பர் பதினைந்தாம் தேதி அன்று நம்முடைய பேருகிற அண்ணாவுடைய பிறந்த நாளில் ஒவ்வொரு பாகம் வாரியாக ஓரணியில் தமிழ்நாடு என்பதன் மூலமாக யார் யாரெல்லாம் இணைத்திருக்கின்றோமோ அவர்களாம் அழைத்து ஒரு சிறு சிறு கூட்டமாக ஏறத்தால் அறுபத்தெட்டாயிரம் பாகங்களுக்கும் தமிழ்நாட்டில் அறுபத்தெட்டாயிரம் பாகத்திலையும் கூட்டங்களை நாம் நடத்திட வேண்டும் என்று அறிவுறுப்படுத்தார் அதே வருகின்ற பதினேழாம் தேதி அன்று நடைபெற இயக்கத்தினுடைய முப்பரும் விழாவில் கருவுகள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் அதற்கான ஏற்பாடுகளை தெரிவிக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார் குறிப்பாக இருபதாம் தேதி ஆண்டு தமிழ்நாடு முழுவதும் மாவட்டத்திற்கு கட்சி மாவட்டத்திற்கு என்று ஒரு தனியான ஒரு பொதுக்கூட்டத்தை நாம் நடத்தி நம்முடைய ஆட்சியினுடைய சாதனைகளையும் ஓரணில் தமிழ்நாடு இணைந்த சென்றவர்களெல்லாம் அழைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தையும் நடத்திட வேண்டும் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும் பொழுது இனி ஒவ்வொரு நாளும் பசி தூக்கம் இதெல்லாம் மறந்து உழைப்பில் முழுமையான கவனத்தை நாம் கொடுத்துட வேண்டும் ஓயாமல் உழைப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் நாமே உதிப்போம் என்று நேற்று தன்னுடைய உரையை அவர் நிறைவு செய்தார் அந்த விதத்தில் தான் நம்முடைய எங்களுடைய மண்டல பொறுப்பாளர் கழகத்தினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் அவர்களிடம் அவருடைய வாழ்த்துக்களையும் பெற்று உடனடியாக இன்றைக்கு நாங்கள் இது போன்ற கூட்டத்தை நடத்துகிறோம் என்று சொல்லி இன்றைக்கு அந்த கூட்டத்தையும் நாங்கள் நடத்தியிருக்கின்றோம் வருகை தந்திருக்கின்ற இயக்கத்தினுடைய பல்வேறு நிலைக்கின்ற நிர்வாகிகள் பல்வேறு கருத்துக்களை இங்கே வலியுறுத்தியிருக்கிறார்கள் அந்த வலியுறுத்திய கருத்துக்கள்லாம் எந்தெந்த கருத்துக்கள் தலைமையிடம் செல்ல வேண்டுமோ அதையும் கொண்டு செல்வதற்கு நாங்கள் காத்துக்கொண்டிருக்கின்றோம் ஆக அந்த விதத்தில் ஒரு நிறைவான ஒரு மாவட்ட கழக செயற்குழு கூட்டம் நிறைவடைந்திருப்பது என்பதை நாங்கள் சட்ட ரீதியில் அரசியல் என்று வரும்பொழுது அது வந்து ஒரு நாகரிகம் தேவைப்படுகின்றது அப்போ இருக்கும்போது அந்த எதிர்கட்சிக்காரர்கள் கண்டிப்பாக வந்து எலெக்ஷன் நேரம் வரும்பொழுது ஒரு ஆளுங்கட்சியை எதிர்த்து பேசுது என்பது அது வழக்கம் எல்லாருமே பண்ணுறது தான் ஆனால் அது ஒரு நாகரிகம் இல்லாமல் அது ஒருமையில் பேசும் பொழுது ஏன்னா அவரும் ஒரு நாள் முதலமைச்சராகவும் இருக்க ஒரு மிகப்பெரிய இயக்கத்துடைய பொதுச் செயலராகவும் இருக்கக்கூடியவர் அவர் அந்த மாதிரி பேசியது என்பது உள்ளபடியே அது வந்ததுக்கு ஏன்னால் அடுத்த கட்டம் இப்போ எங்களை போன்ற இளைஞர்கள்லாம் வரும்பொழுது அவர்களும் உதாரணக்காரர்களாக இருந்து விடக்கூடாது என்பதற்காக நான் சொல்லுங்க ஆக அந்த விதத்தில் ஒரு தலைவர் மற்ற இயக்கத்தினுடைய தலைவரை மதிக்கக்கூடிய பண்பு என்பது தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டில் இருந்து தான் இருக்கின்றது ஆனால் ஒரு சிறிய ஒரு காலத்திலேருந்து பார்த்திங்கன்னா அது ஒரு தடமாறுகின்ற அந்த போக்கு என்பது அதுதான் ஒரு முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் சொல்லி பேசியது என்று சொல்லக்கூடிய அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து இல்லை அதுதான் சொல்லுறேன் நான் துணை முதலமைச்சர் என்ன சொன்னாலும் அதுக்கு ஏதாச்சும் ஒரு கவுண்டர் கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் கொடுக்குறேன் இப்போ ரெண்டும் இரநூறு படைப்பும் வரலாறு அப்படிங்கிறத நம்ம உழக்கத்தில் நம்ம உடனே சில பத்திரிகைக்காரர்கள் வந்து நம்ம துணை முதலமைச்சரை கேட்டாங்க ஏன்னாங்க நீங்கள் இறநூறுங்க அது வந்து இரநூத்தி பத்துங்கிறாரு எடப்பாடி அவர்கள் அப்படின்னு சொன்னபோது இப்போ இறத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபதுன்னு என்ன சொல்ல சொல்லிங்களா இது ஒட்டுமொத்தமாக மக்கள் என்ன முடிவு எடுக்கிறார்களோ அதுதான் என்று நான் இருக்கோம் ஸோ இப்படி சொல்லும் பொழுது இந்த ஆம்புலன்ஸ் பற்றி உங்களுக்கே தெரியும் அந்த கூட்டத்தில் வரும்பொழுது ஆம்புலன்ஸ் வந்து இந்த பக்கம் வந்துச்சுன்னா ஆம்புலன்ஸ் ட்ரைவரு ஒரு பேஷண்ட்டாக அதே ஆம்புலன்ஸ் ஏற நான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை ஒரு தனித்த வார்த்தையை அவர் எடுத்து சொல்லிட்டார் சொன்ன உடனடியாகத்தான் நான் அப்போ வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் துணை முதலமைச்சு அதுக்கான பதிலடியாக சொல்லும்போது அவர் சொன்னார் நீங்கள் இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் மக்கள் கிடையாது தருகின்ற மாதிரி அந்த மாதிரி சொல்லும்போது மிக விரைவாக அதிமுக வந்து ஆம்புலன்ஸில் மக்களை ஏற்றுவார்கள் அப்படிங்கிறது ஒரு அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுக்கணுங்கிறதுக்காக சி அடுத்த தேர்தலுக்கான எலக்ஷன் கேம்பெயின்னு துணை முதலமைச்சர் ஆரம்பிக்கவே இல்லை ஆனால் அது எது பேசினாலும் இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு மட்டும் பேசிக்கின்ற பொருளாக அதற்கு கவுண்டர் கொடுக்க அளவுக்கு வந்துடுச்சு பொழுது எல்லாத்துக்கும் ஒரு அச்ச உணவை எப்பப்போ ஆரம்பிச்சுட்டாலும் என்னென்ன பேச போறான்னு தெரியல ஒரு அச்ச உணர்வை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார் என்னுடைய துணை முதலமைச்சர் என்று தான் தொடர்ந்து உச்சநீதிமன்ற எட்டாம் தேதி வரை தான் லாஸ்ட்டுன்னு சொன்னோம் பட் பிகாஸ் நிறைய சர்வர்கள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக அவுதுங்கிறதுக்காக துறை நண்பர்களே ஒரு வாட்ஸ்அப் செய்தி எனக்கு போது உடனடியாக அதை அமைச்சு ரெண்டு நாள் நீங்கள் வந்து அதுக்கு நீடிக்கை வேண்டும் நான் அதிகாரிச்சு நீங்கள் அதை அதை அப்ளை பண்ணிட்டுருக்காங்க வருகின்ற பத்தொன்பதாம் தேதி வந்து மீண்டும் வந்து லிஸ்ட் ஆகுது அந்த டெட்டு இது வந்து உச்ச நீதிமன்றத்தில் லிஸ்ட் ஆகுது அன்றைக்கு என்ன அது சார்ந்த முடிவு எடுக்கப்படும் சொன்ன ஜட்மெண்ட்டில் என்ன மாதிரியான இன்டர்பிரிட்டேஷன் இருக்குது அது எந்த மாதிரியான வார்த்தைகள் எந்த மாதிரியான அர்த்தங்கள் புரிந்து கொள்ளப்பட்டது இல்லைல்ல நாங்கள் இப்படி தான் சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னு அவங்க என்ன அங்கே என்ன பேச வைக்கிறார்களோ அது சார்ந்து நம்முடைய கவுண்டர் பாட்டத்துக்கு வந்து ஆர்மி பண்ணுவாங்க அது சார்ந்து ஒரு நல்ல முடிவு நான் எப்படி சொன்ன மாதிரி தான் அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் யாரையும் கைவிட்டு விடாமல் அவள் அனைவரையும் அரவணைக்கிறதுக்கு என்னென்ன பணிகளை செய்வோமோ அது கண்டிப்பாக இருக்கும் ஒரு தீர்ப்பு வந்து எழுவத்தி ரெண்டு மணி நேரத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி சங்கங்களை சாந்தி பேசும்போது ஒரு சங்கத்துக்காரங்க நாங்க எழுதவே மாட்டோம்னு சொல்லவே இல்ல சார் நாங்கள் எதிர்த்து நான் காத்து கொண்டு தான் இருக்கிறேன் முடிச்சிருப்போம்னா நாங்கள் சொன்ன கவலைப்படாதீங்க ஒரு பக்கம் சட்ட ரீதியாக நாங்கள் போராடுறோம் இன்னொரு பக்கம் டெட்டு நடத்துறதுக்கு என்னென்ன வேலைலாம் சொன்னால் அதை டெட்டாக நடத்த போகிறோமா இல்லை ஸ்பெஷல் டெட்டாக நடத்த போகிறோமா அப்படி ஸ்பெஷல் டெட்டும் ஏற்கனவே ஒரு முறை நம்ம வந்து கண்கினியாசி நடத்தி இருக்கோம் இன்றைக்கி அந்த ஸ்பெஷல் டெட்டுங்கிற பேர் நடத்தினா திருப்பி ஒரு யாராச்சும் ஒருத்தர் வழக்கு யாராச்சும் ஒரு ஸ்டேனு போனால் திருப்பி எங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குரிய விடங்கள் எல்லாத்தையும் நம்ம அனலைஸ் பண்ணி பண்ண வேண்டிய ஒரு தான் இருக்கணும் ஏற்கனவே நம்முடைய வழக்கறிஞர் அண்ணன் நாடாளுமன்ற வட்டும் அண்ணன் வீழ்ச்சி அவர்களுக்கும் இந்த சார்ந்து நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பேசிகிட்டு தான் இருக்கோம் நான் என்ன சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு முதல்ல ஜெர்மனி லண்டனில் இருந்தால் இருந்தார் சொன்னால் அவரே எத்தனை ஒரு மீட்டிங் வந்து கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு தான் இது சார்ந்த ஒரு தெளிவான ஒரு முடிவு நாங்கள் உறுதிக்கிட்டோம் கண்டிப்பாக அனைத்து ஆசிரியப்பர் மக்களும் என்ன நல்லது நடக்குமோ அது நல்லது நடத்துறதுக்காக காய் திருச்சிபுரம் ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் வந்து நேற்று வந்து பள்ளிக்கு விடுமுறை விடுத்துட்டு உள்ளூர் ஸ்டாலின் தான் நடத்திய சொல்லி அண்ணாமலை கூட்டம் நான் பார்த்தேன் சகோதரர் அண்ணாமலை அவர்கள் கொடுத்துருக்காங்க நான் உடனே நிறையா சிஓட்டை நான் கூப்பிட்டு நாங்கள் கேட்காங்க அந்த டிஓ வந்து தனி தனிப்பட்ட முறையில் ஏதோ வந்து சிஓட்டே கலைக்காமல் பண்ணது மிக மிக தவறு அஸ் அ ஸ்கூல் எஜுகேஷன் மினிஸ்டராக கண்டிப்பாக இதை நானுமே ஏற்றுக்கொள்ள மாட்டேன் ஏன்னா ஒரு ஸ்கூலுக்கு லீவு கூட ரொம்ப நம்ம யோசிச்சு ரொம்ப மழை பெஞ்சால் மட்டும்தான் லீவ் விடணும் ஏன்னா எங்களுக்கான டைமே பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு இரநூறு நாட்கள் தான் இரநூறு நாட்களில் பிள்ளைங்களும் நாங்கள் பாடம் நடத்தி அவங்களுக்கு காலாண்டு தேர்வுகள் அரை ஆண்டு மூணாண்டு தேர்வு தயார்படுத்துறது தான் என்னோடய வேலை அதில் இந்த மாதிரி வந்ததுன்னு சொல்லணும்னா இனி அந்த மாதிரியான எந்த ஒரு தவறு

இல்லை இப்போ வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு சங்கத்துக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு கோரிக்கை வந்து கொண்டிருக்கு அது சார்ந்து நாமும் தொடர்ந்து நான் பேசிகிட்டு தான் இருக்கணும் அதில் இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன ஃபினான்ஷியல் இம்ப்ளிகேஷன் இல்லாமல் இருக்கிறது என்னங்கிறத பிரித்து வச்சு நான் பண்ணிக்கிறோம் நம்ம இன்றைக்கி இருக்க ஒரு சூழ்நிலைக்கு வந்துன்னா அது முதலுக்கே மோசம் அப்படிங்கிற மாதிரியே அந்த டீச்சர்ஸ்லாம் பணியில் இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு டெட் தேர்வு வந்ததுக்கு பிறகு ஃபஸ்ட்டு ப்ரயாரிட்டி அங்கே போயிடாது முதல்ல சாஃப்ட்வேட் பண்ணிவிடும் அதை பண்ணிட்டோம்னா அடுத்த கட்ட இதெல்லாம் வந்து சாஃப்ட்வேர்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரயாரிட்டி நான் வச்சுருக்கேன் இல்லை தெரில அவர் இப்போ தான் ஒரு ரெண்டு மாநாடு நடத்தியிருக்கார் இப்போ அடுத்தது வந்து தேர்தல் பிரச்சாரமாக ஐ திங்க் எவ்ரி சாட்டர்டே போக போகிறாருன்னு நான் நான் அதில் ஃபர்ஸ்ட் அங்க வந்து என்ன பேச போறாங்க அதை பார்த்ததுக்கு அப்படின்னு தான் எங்களுக்கு அது உருதாக்கு போட்டியாக நான் நேற்று பிரச்சனை நான் ஆரம்பிக்கவே இல்லையா அவர்களாகவே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சார் அவர் வந்து இளைஞனை சார்பாக கிளைக்கழகம் வரைக்கும் வந்து நிர்வாகிகள் போடுற சார் சார்ந்து எங்கெங்க எந்தெந்த மாவட்டத்தை முழுமையாக முடிச்சுட்டாங்கன்னா உடனடியாக அங்கே சென்று அந்த நிர்வாகிகளை சந்திக்கிட்டேன் அந்த பணியை தான் அவர் செஞ்சுருக்காரு அவர் ஆரம்பிக்கவே இல்லையா ஆரம்பிக்கும் இல்லை அது ஏற்கனவே வந்து காவல்துறை பொறுத்த வரைக்கும் அவங்க பொதுவாக எந்தெந்த இடத்துக்கு வந்து மக்களுக்கு இடையூறு இல்லாமல் என்னென்ன இருக்க வேண்டும் என்பதை அலசி ஆராய்ந்து தான் தராங்க தரோம் யாரையும் நம்ம தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு என்றைக்குமே கிடையாது தேங்க் யூ